மும்பை விமான நிலையம் மே 8ஆம் தேதி 6 மணி நேரம் மூடல். மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் வருகிற மே மாதம் 8ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை பராமரிப்பு பணிகளுக்காக மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பருவமழைக்கு முன்னதாக விமான நிலையத்தின் இரண்டு முக்கிய ஓடுபாதைகளான 09, 27 மற்றும் 14/32 ஆகியவை வழக்கமான பராமரிப்புக்காக மூடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு இந்த பராமரிப்பு பணிகள் 6 மணி நேரம் நடைபெறும். இதனால் மும்பை விமான நிலையத்தில் விமான போக்குவரத்து தற்காலிகமாக தடைபடும். விமான நிலைய அதிகாரிகள் புதிய தொழில்நுட்ப இயந்திரங்களையும் உயர்தர பொருட்களையும் பயன்படுத்தி இந்த 6 மணி நேரத்திற்குள் ஓடுபாதையை சீரமைக்கும் பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டு வருகின்றனர். இந்த பராமரிப்பு பணிகள் முடிவடைந்தவுடன் விமான சேவைகள் வழக்கம் போல் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தற்காலிக விமான போக்குவரத்து தடை காரணமாக பயணிகள் தங்களது பயணத் திட்டங்களை மாற்றியமைத்துக் கொள்ளும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் விமான நிறுவனங்கள் இந்த காலகட்டத்தில் தங்களது விமானங்களின் புறப்பாடு மற்றும் வருகை நேரங்களில் மாற்றங்களை செய்ய வாய்ப்புள்ளது. பயணிகள் இது குறித்து சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்களிடம் முன்கூட்டியே விசாரித்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.